Om Namah Shivaya.
சிவாய. ஓம் நம.
உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எந்த மாதிரியான நோய் இருந்தாலும், இந்த கொடி மரத்துக்கு கீழே இருக்க மண் எடுத்து நீங்கள் டெய்லியும் இட்டுட்டு, நான் சொன்ன அந்த சதுர்முக சண்டீஸ்வரர் அவர் தான். மற்ற கோவில் இல்லாத சிறப்பு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா, இந்த கோவிலோட தலைவிருச்ச மரம் வந்து பலா மரமாக வந்து கருதப்படுது. சிங்கம் பெருமாள் கோவில் பக்கத்தில் திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர் கோவில் பற்றி யாருக்கும் தெரியாத உண்மை என்னன்னா, இங்கே இருக்க மண் சாதாரண மண் இல்லை, அது மருந்துன்னு நம்புகிறாங்க. அந்த மண்ணை நீங்கள் சிவபெருமான மனதார வழிபட்டு டெய்லியும் உங்களோட நெத்தியில் பூசிக்கிறது மூலமாக உங்களுக்கு தீராத நோய்கள் இருந்தாலும் அதுவும் சரியாகும் அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த மருந்தீஸ்வரர் கோவில் பற்றி டீட்டெயில்டாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்னையிலேருந்தும் செங்கல்பட்டுலேருந்தும் தாம்பரத்துலேருந்தும் எப்படி வரணுன்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த மருந்தீஸ்வரர் கோவில் சென்னையிலேருந்து கிட்டத்தட்ட 45லேருந்து 50 கிலோமீட்டர் வரும். நீங்கள் ரோட் வழியாக ரீச் ஆகணும்னா 1 ஹவர்லேருந்து 1 ஹவர் 40 மினிட்ஸ் கிட்ட ஆகும். பெட்டர் ஆப்ஷன் வந்துட்டு நீங்கள் லோக்கல் ட்ரெயின் பிடிச்சி வந்தீங்கன்னா சிங்கம் பெருமாள் கோயில் ஸ்டேஷனில் இறங்கி 2 to 3 kilometres வரும். நீங்கள் ஒரு ஷேர் ஆட்டோ எடுத்திங்கன்னா அழகாக இந்த கோயில் ரீச் ஆயிடலாம். அதே மாதிரி தாம்பரத்துலேருந்து 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் செங்கல்பட்டுலேருந்து 12 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த திருக்கச்சூர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. பெஸ்ட்டு ரூட் ஆப்ஷன் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணி வரணும்னா நான் இந்த லோக்கல் ட்ரெயினையே சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா உங்களுக்கு அது சீக்கிரமாக வந்து ரீச் ஆயிரும், டிராஃபிக் எதுவும் இருக்காது. பட் உங்களுக்கு அந்த ஆப்ஷன்ஸ் எதுவும் இல்லை, நீங்கள் பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா 500 500D இந்த பஸ் தாம்பரம்லேருந்து செங்கல்பட்டு போகிறதா இருந்தாலும் சரி, செங்கல்பட்டுலேருந்து தாம்பரம் வரதா இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பஸ்ஸை யூஸ் பண்ணி சிங்கம் பெருமாள் கோயில்கிட்ட இறங்கிட்டிங்கன்னா 2 to 3 கிலோமீட்டர்ஸ்க்கு நீங்கள் ஒரு ஷேர் ஆட்டோ ஹையர் பண்ணி அழகாக இந்த கோயில் வந்து ரீச் ஆயிடலாம். உங்ககிட்ட பைக் இல்லைனா கார் இருந்துச்சு, நீங்கள் அதில் வரணும்னு ப்ரிஃபர் பண்ணிங்கன்னா தாராளமாக நீங்கள் அதுலேயும் வரலாம். நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து திருக்கச்சூர் கோவிலுக்கு வந்தேன், கிட்டத்தட்ட 25 கிலோமீட்டர் வந்துச்சு. அதனால் நான் பைக் ரூட் ஆப்ஷன்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணி நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து இந்த திருக்கச்சூர் கோயிலுக்கு வந்துட்டு வந்தேன். நீங்கள் இரும்புலியூரோ இல்லை ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து செங்கல்பட்டு போகிற பஸ் ஏறுனீங்கனாலும் சாலிடாக உங்களை வந்து சிங்கம் பெருமாள் கோயில் அந்த ஸ்டாப் கிட்ட இறக்கி விட்டுருவாங்க. நீங்கள் அங்கேருந்து ஷேர் ஆட்டோ எடுத்துகிட்டு அழகாக இந்த திருக்கச்சூர் கோயிலையும் ரீச் ஆயிடலாம். உங்களுக்கு இந்த கோவிலுக்கு வர டிரான்ஸ்போர்ட்ஸில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களோட டவுட்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். உங்களோட கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். ஒவ்வொரு கோவிலும் ஒரு கதை சொல்லும். இந்த மருந்தீஸ்வரர் கோவில் என்ன கதை சொல்லுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சென்னையும் சென்னையை சுற்றி இருக்க கோயில்களையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி யூடியூப்பில் வீடியோவோ அப்லோட் பண்ணிட்டு வரேன். அதனால் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ரீச் ஆகும். உங்களுக்கு இருக்க எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ஒரு 10 to 20 minutes என் கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு அற்புதமான ஆன்மீக பயணத்தை நான் தரேன். கிட்டத்தட்ட 1600 வருஷத்துக்கு முன்னாடி முதலாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட இந்த திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் மேற்கு நோக்கி காட்சியளிக்கிறார். சிவபெருமானோட உடனமரா இருள் நீக்கி அம்பாள் இருக்காங்க.
இந்த கோவிலோட தல புராணத்தின்படி தேவேந்திரனோட தீராத நோயை போக்குறதுக்காக அஸ்வினி தேவர்கள் இங்க இருக்க மருந்தீஸ்வரரை வழிபட்டு இந்த மலையிலிருந்து பலை அதிபலை அப்படின்ற மூலிகையை மருந்தாக பெற்று தீராத தேவேந்திரனோட நோயை போக்குறாங்க.
ஓம் நம சிவாய.
அதன் பிறகு சிவபெருமான் இங்க இருக்கிற மண்ணே மருந்து அப்படின்னும் ஒரு வரம் கொடுக்குறாரு. அதனால தான் இங்க வர பக்தர்கள் இந்த கோவிலில் இருக்க மண் எடுத்து தங்களோட நெத்தியில சிவபெருமான மனதார வழிபட்டு தினமும் பூசிக்கிறது மூலமா அவங்களோட நோய்கள் நீங்க பெறது அப்படின்னும் சொல்கிறாங்க. நானே 2-3 பேர்கிட்ட இந்த கோவிலில் கேட்டேன், அவங்களும் அதே இன்ஃபர்மேஷன்ஸ் தான் கொடுத்தாங்க. ரெண்டாவதாக 63 நாயன்மார்களில் முக்கியமான ஒருவரான தேவாரத்தை இயற்றிய சுந்தரரோட பசியை போக்குறதுக்கு சிவபெருமானே நேரடியாக வந்து இங்க இருக்கும் வீடுகளில் யாசகம் பெற்று, அதாவது பிச்சை எடுத்து சுந்தரரோட பசியை போக்குனதும் இங்கே தான் நடந்துச்சு அப்படின்னும் இந்த தலபுராணத்தோட வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு. அதனால சிவபெருமானோட அருளை உணர்ந்த சுந்தரர் இந்த திருத்தலத்தை பற்றி 2 பாடல்கள் எழுதியிருக்காங்க. அது முதுவாயேரி கதற எனும் ஸ்தல பதிகத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோவிலை பற்றின கட்டிடக்கலையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப பெரிய ஆர்கிடெக்சர்ஸ்லாம் இருந்திருக்காது. அதே நேரத்தில் சொல்லப்போனால் இந்த கோவிலுக்கு கோபுரமே கிடையாது. கீர்த்தி சிறிது முக்தி பெரிதுன்னு மாணிக்கவாசகரால் எழுதப்பட்ட அந்த தத்துவத்தை எடுத்துக்கிட்டா இந்த கோவிலோட கட்டிடக்கலைகளும் வேலைப்பாடுகளும் வேணால் சிறிதாக இருக்கலாம். ஆனால் இங்கே கிடைக்கிற சிவபெருமானோட அருளும் இங்கே நடக்கின்ற அதிசயங்களும் அற்புதங்களும் விலை மதிப்பற்றதாகவும் அளவில் பெரியதாகவும் கருதப்படுது. திருவான்மியூர், திருவொற்றியூர், திருக்கச்சூர் இங்கே இருக்க சிவபெருமான்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குன்னு இங்கே இருக்க சிலர் சொல்லியும் நான் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. வீடியோ பார்க்குற உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் மற்றவங்களுக்கும் அது தெரிய வரும். இந்த கோவிலோட கட்டிடக்கலையை வச்சு வேணால் இந்த கோவில் 1600 வருஷங்கள் பழமையானதுன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்குள்ளார இருக்க அந்த சிவபெருமானோட சிலை எந்த கால நூற்றாண்டிற்கு தொடர்புடையதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதே மாதிரி இந்த திருக்கச்சூரில் இருக்க முருகர் சாதாரண முருகர் இல்லை, அவர் 6 முகத்தோட பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். இந்த 6 முகங்களும் 6 அர்த்தங்களை குறிக்கும். ஞானம், கருணை, வீரம், காப்பு, அருள், வெற்றி ஆகிய 6 சக்திகளையும் ஒரே நேரத்தில் பக்தர்களுக்கு அருள்ற முருகன் இங்க வாசம் செய்கிறாரு. அதனால தான் மனநோய், உடல் நோய் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுற தடைகள் இங்கே வந்தால் மெதுவாக விலகும்னு இங்கே வர பக்தர்கள் நம்புகிறாங்க. இந்த முருகரோட சிலையை நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், கண்டிப்பாக அது இந்த கால நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்காது, கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே இங்கே நிறுவப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த கோவிலுக்கு ஆல்ரெடி வந்திருந்தா உங்கள் லைஃப்பில் ஏதாவது சேஞ்சஸ் ஏற்பட்டுருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த திருக்கச்சூரில் இருக்க ஔஷத கிரீஸ்வரன்ற ஈஸ்வரன் கோவிலில் உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், எந்த மாதிரியான நோய் இருந்தாலும் இந்த கொடி மரத்துக்கு கீழே இருக்க மண் எடுத்து நீங்கள் டெய்லியும் இட்டுட்டு வர்றது மூலமாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்தில் இந்த கோவிலில் சதுர்முக சண்டீஸ்வரர் அவருக்கு வந்து நீங்கள் தேனபிஷேகமும் பாலபிஷேகமும் வச்சு வழிபட்டால் உங்களோட எல்லா நோய்களும் தீர்க்கப்படும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோயில் கிட்டத்தட்ட 1600 ஆண்டுகள் பழமையானது. அதே நேரத்தில் குலோத்துங்க சோழர் தான் இந்த கோயிலை கட்டினாங்கன்னு இந்த கோயிலில் இருக்க பூசாரி வந்து சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா சிங்கம் பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க திருக்கச்சூர்ன்ற ஒரு சின்ன மலைக்கோயில் தான் இந்த சிவன் கோவில். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலை வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பெரிய கோபுரங்கள் கிடையாது, ரொம்ப பெரிய ஆர்கிடெக்சர்ஸ் கிடையாது. பட் ஆனால் உங்களுக்கு வந்து மன நிம்மதி வேணும், சிட்டிலேருந்து நீங்கள் வெளியே வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு மன நிம்மதியான ஒரு தரிசனம், சிவனோட தரிசனம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இயற்கை சூழல் நிறைந்த இடத்துல இந்த கோவில் இருக்குது. நான் சொன்ன அந்த சதுர்முக சண்டீஸ்வரர் கோயில் வந்து இங்கே இருக்குது. அதனால் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் வந்து சென்னையிலேயோ இல்லை செங்கல்பட்டுலேயோ இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப பக்கமாக இருக்க இந்த கோயிலில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சிவபெருமானோட பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த கோவிலை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்லேயும் சொல்லுங்கள், அதுக்கும் நான் ஆன்சர் பண்ணுறேன். இந்த கோவிலோட ஆர்கிடெக்சர்ஸ் பாருங்கள், ப்ளஸ் வந்துட்டு எவ்வளோ இயற்கை சூழலோடு அமைந்திருக்கணும் பாருங்கள். நான் சொன்ன அந்த சதுர்முக சண்டீஸ்வரர் அவர் தான். அவரை பார்த்தீங்கன்னா இந்த சிலையில் மொத்தமாக வந்து 4 முகம் இருக்கும். இங்கே தான் வந்து தேனும் பாலும் அபிஷேகம் பண்ணி அதை வந்து பிரசாதமாக எடுத்துகிட்டு வந்தால் உங்களுக்கு இருக்க நோய் நொடிகள் வந்து நீங்கணும் நம்பப்படுது.
இந்த சதுர்முக சண்டீஸ்வரருக்கு தொடர்ந்து 7 வாரம் திங்கட்கிழமைகளில் நீங்கள் தேனபிஷேகம் செஞ்சுட்டு வந்தால் உங்களுக்கு இருக்க நோய் நொடிகள் தீரும். அதே நேரத்தில் சகல காரியங்களும் கைகூடும்னு இந்த தல வரலாற்றில் குறிப்பிட்டிருக்கு.
மற்ற கோவில் இல்லாத சிறப்பு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா இந்த கோவிலோட தலவிருட்ச மரம் வந்து பலா மரமாக வந்து கருதப்படுது. சிவபெருமானுக்கு ஒரு ஒரு கோவில்லையும் அந்த கோவிலோட ஆர்கிடெக்சர்ஸ் ப்ளஸ் வந்துட்டு அந்த கோயில் எப்போ உருவாச்சுன்றதை பொறுத்து அந்த கோவிலுக்கு வந்து தலவிருட்ச மரம் இருக்கும். இங்கே வந்து பலா மரம் இருக்குது.
இந்த கோவிலில் இன்னொரு தலவிருட்ச மரமாக கல்லால மரம் இருக்குது. அதே நேரத்தில் இந்த கோவிலோட புண்ணிய தீர்த்தமாக ஔஷத தீர்த்தம்னு சொல்லப்படுற தீர்த்தமும் இங்கே தான் இருக்குது.
இந்த கொடிமரத்துக்கிட்ட நான் சொன்ன அந்த மண் மருந்தாக இருக்கும் அப்படின்றது வந்து இந்த பிளேஸில் இருக்குது.
இங்கே இருக்குது, உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த மண்ணை எடுத்து நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து உங்கள் நெத்தியில் இட்டுக்கிட்டாலும் சரி, நீங்கள் தொடர்ந்து சிவபெருமான மனதார வழிபட்டு இந்த மண்ணை மருந்தாக நீங்கள் வந்து இட்டுக்கிட்டு வந்தால் உங்களுக்கு இருக்க தீராத நோய்களும் தீர்க்கப்படும் அப்படின்றது இந்த கோவிலோட தலபுராணத்துலேயும் எழுதப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் சுந்தரேஸ்வரரும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கோவிலோட மண்ணு தான் மருந்து அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த கொடிமரத்துக்கிட்ட இருக்க இந்த மண்ணை நீங்கள் எப்போ இந்த கோவிலுக்கு வந்தாலும் எடுத்து உங்கள் நெத்தியில் இட்டுக்கோங்க திருநீராக. நான் சொன்ன மாதிரி இந்த கோயிலோட மண்ணை எடுத்துக்கலாம். எடுத்து உங்களோட நெத்தியில் இட்டுக்கோங்க. எப்படி? ஓம் நம சிவாய.
இந்த திருக்கச்சூர் மருந்தீஸ்வரர் கோவிலில் இருக்க கல்வெட்டுகள் சோழ காலத்திற்கு சேர்ந்த பழமையான சான்றுகள். இந்த கல்வெட்டுகளில் கோவில் பராமரிப்பு பற்றியும், விளக்கு எரிய எண்ணெய் தானம் செய்யப்பட்டதை பற்றியும், நில தானம் செய்யப்பட்டதை பற்றியும், பூஜை செலவுகள் மற்றும் மருந்து சார்ந்த வழிபாடு நடந்தது பற்றியும் தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அது போக இங்கே இருக்க கற்தூண்களில் அற்புதமாக சிலைகளும் வடிக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமாக அம்பாள் இறைவனுக்கு காட்சியளித்ததும், வள்ளலார் பெருமான் இடம்பெற்றிருக்கிறதும், முருகப்பெருமான் ஆண்டி கோலத்தில் இருக்கிறதும், விநாயகர் மற்றும் அம்பாளோட அற்புதமான உருவ சிலைகள் இங்கே பொறிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பார்க்குற இந்த சிலை அஸ்வினி தேவர்கள் இந்திரனோட நோயை போக்குறதுக்கு சிவபெருமானை வழிபட்டதும் இங்கே தான் நடந்துச்சு. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்போ வரீங்களோ கண்டிப்பாக வந்து இந்த தூண்களில் இருக்க இந்த சிலைகளை பார்க்க தவறிடாதீங்க. அது போக இந்த தூண் வந்து கிட்டத்தட்ட 1950ல் வந்து கட்டப்பட்டுச்சுன்னு இங்கே இருக்க பூசாரி சொன்னாங்க. அதுக்கு அவங்க அந்த தூண்லேயே அந்த வருஷம் எப்போ வந்து இந்த கோவிலுக்கு இந்த தூண்கள் கட்டப்பட்டுச்சோ அதையும் அங்கே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு அற்புதமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நீங்கள் இந்த கோயிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது நீங்கள் வெறும் சாமி மட்டும் கும்பிடாமல் இந்த மாதிரி இந்த கோவில் சுற்றி இருக்க இந்த தூண்கள், சிலைகள், அதை பற்றின வரலாறுகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களோட இந்த வழிபாட்டோட பலனை வந்து பல்வேறு மடங்குலேயும் பல்வேறு விதத்துலேயும் வந்து அதிகரிக்கும். அது போக இங்கே இருக்க கோவில்களில் அன்னதானமும் வழங்கப்படுது. குறிப்பாக வீராசாமி, குழந்தைவேல் சித்தர்கள் இவங்க 2 பேரும் சிவபெருமான மனதார வழிபட்டு முக்தி அடைந்து ஜீவ சமாதி அடைந்ததாக கூறப்படுது. இங்கே தான் நாங்கள் போனப்பையும் வந்துட்டு அன்னதானம் சாப்பிட்டோம். அற்புதமாக இருந்துச்சு. நீங்களும் போகிறப்போ இந்த இடத்துல வந்து அன்னதானம் வழங்கினாங்கன்னா கண்டிப்பாக உங்களோட இறை வழிபாட்டை முடிச்சதுக்கப்புறம் இந்த அன்னதானம் வந்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக கிளம்புங்க. அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். இந்த கோவிலில் நீங்கள் திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் போவோமோ அதே மாதிரி இந்த கோவில்லையும் போகலாம். பட் ஆனால் அது ரொம்ப திகிலாக இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ஒரு மலைக்குள்ளார இன்னொரு மலையை சுற்றுற மாதிரி இருக்கும்னு சொன்னாங்க.
ப்ளஸ் அந்த கிரிவல பாதையில் ஃபுல்லாக அடர்ந்த காடுகளுக்கு நடுவில் தண்ணியெல்லாம் இருக்கும், அதுக்குள்ளார நம்ம போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் போகலை இந்த தடவை. மேபி அடுத்த தடவை இந்த கோயிலை நான் விசிட் பண்ணும்போது அந்த கிரிவலத்தையும் சுற்றி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான் இருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி இந்த கோவிலில் கிரிவலம் பண்ணியிருந்தால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வர நம்ம பேஜை ஒரு ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதனால் எனக்கு இன்னும் நிறையா நல்ல வீடியோக்கள் போடணுன்றதுக்கு ஒரு பூஸ்ட் கிடைக்கும். இந்த வீடியோ பற்றிய உங்களை கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எந்த மாதிரி வந்துட்டு அடுத்த கோவிலை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி போடணும் உங்களுக்கு ஏதாவது மைண்டில் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் வந்து உங்களோட கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த திருக்கச்சூரில் இருக்க மருந்தீஸ்வரர் கோவிலில் இருக்க வாசகம் என்ன அப்படின்னா, மண்ணே மருந்து மலையே மருந்து அப்படின்னு சிவபெருமான் இந்திர தேவனோட தீராத வியாதியை போக்குனதுக்கப்புறம் கூறப்பட்ட வார்த்தைகள் அப்படின்னும் இந்த தல வரலாறுல வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள ஆன்மீக தகவல்களை தந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.